தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு அவுரங்கசீப் பேரரசர் அவரை பற்றிய வரலாற்று குறிப்பொன்றை ஒரு இஸ்லாமியர் அல்லாத சகோதரர், வரலாற்று ஆய்வாளர், அவர் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது கமெண்ட் செக்ஷன் பகுதியில் இஸ்லாமிய எதிர்ப்பு சிந்தனையாள சகோதரர்கள் பல பேர் அவுரங்கசீப் அவர்களை திட்டி, இஸ்லாமிய முகலாய ஆட்சியாளர்களையும் திட்டி எழுதி கொண்டிருந்தார்கள். அதில் நிறைய பேர், ஒரு 4-5 பேர் இந்த ஜிசியா விஷயமாக தொடர்ந்து அதில் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவுரங்கசீப் அப்படின்னாலே ஜிசியா வரி ஞாபகத்துக்கு வருவது என்பது புதிதான ஒரு செய்தி இல்லை. ஏனென்றால் அவுரங்கசீப் பேரரசர் இஸ்லாமியர் அல்லாதவர்களின் மீது ஜிசியா என்ற ஒரு புதிதான வரியை போட்டு இஸ்லாமியர் அல்லாதவர்களை துன்புறுத்தினார், கொடுமைப்படுத்தினார். அவர்கள் இஸ்லாமியர்களாக மாறிவிட வேண்டும் என்பதற்காக இது மாதிரி செய்தார் அப்படின்லாம் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நாம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு சில விளக்கங்கள் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணவங்களில் சில பேர் அவர்களுடைய பெயரை சொன்னால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் இஸ்லாமியர் அல்லாத சகோதரர்கள் இது போன்ற தவறான தகவல்களை தங்களுடைய புரிதல்களை சொல்லுகிற போது அதற்கு தரமான பதில்களை ஆதாரங்களுடன் சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அது அவர்களுக்கு விளங்கலாம், அல்லது இது பற்றி தெரியாத பாமர முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு விளங்குவதற்கு வசதியாக இருக்கும். ஆதிவேணு அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர், அப்புறம் ஜிஎஸ் பாலா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர், இன்னும் ஒரு 2-3 பேர், அதில் இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். ஒரு பெரிய கன்வர்சேஷன் போய்கிட்டு இருந்தது ஜிசியா வரியை பற்றியும் பேரரசர் அவுரங்கசீப் அவங்கள பற்றியும். முதல்ல இந்த ஜிசியாவை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறணும். இஸ்லாத்தில் முஸ்லீம்களுக்கு ஜக்காத் கடமை 2.5%, அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு, இஸ்லாமிய நாட்டில் வாழுகின்ற இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு வாங்கப்படுகிற வரிதான் ஜிசியா என்று பெயர் சொல்லப்படும். பேரரசர் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு ஜிசியா வரியை கடமையாக்கினார் என்ற தகவலில் பொய் இல்லை, உண்மைதான். இப்போது அவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இஸ்லாமியர்கள் எல்லாம் 2.5% ஜக்காத்து தர வேண்டும் என்பதை அவர் முறையாக நெறிமுறைகளை வகுத்து வாங்க ஆரம்பித்தார். இஸ்லாத்தில் சட்டம் என்ன நமக்கு தெரியும். இஸ்லாமியர்கள் 2.5% ஜக்காத் கொடுத்தே ஆகணும். எந்த அளவிற்கு இன்றைய நிலவரத்துக்கு சுமார் 70,000 ரூபாய் நம்ம இடத்துல சொத்தாக இருக்குது கடன்லாம் போக அப்படின்னாலே நமக்கு ஜக்காத் கடமையாயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இஸ்லாமிய பார்வையில் ஒருவன் எப்படி பணக்காரன், எந்த அளவிற்கு அவன் செல்வம் வைத்திருந்தால் பணக்காரன் என்ற அளவுகோலை சொல்லுகிற போது 612 கிராம் வெள்ளி அல்லது அதனுடைய தொகை இன்றைக்கு ஒருத்தர்கிட்ட இருக்குது, கடன்லாம் போக இந்த தொகை இருக்குதுனாலே அவர் ஜக்காத் கொடுக்கணும். 2.5% நூற்றுக்கு. இது ஜக்காத். இப்போது பேரரசர் அவ்ரங்கசீப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஜக்காத்தை வாங்குறத ஸ்ட்ரிக்ட் பண்ணார். கண்டிப்பாக எல்லாரும் கொடுத்தாகணும் அப்படிங்கிறத முறைப்படுத்தி வாங்க ஆரம்பித்தார். இப்போது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு எதுவும் அவர் ஆரம்பத்தில் வாங்கலை. இப்போது முஸ்லீம் அல்லாதவர்கள் எந்த வரியும் கொடுக்காமல் இருக்கிற போது முஸ்லீம்கள் மட்டும் தொடர்ந்து வரி கொடுத்து கொண்டே இருந்தால் எதிர்காலத்தில் முஸ்லீம்கள் நாம் தானே வரி கட்டி வரி கட்டி எல்லாமே அரசாங்கத்திற்கு பொருளாதாரம் சேர்க்குறோம், நாம தான் அரசாங்கத்திடமிருந்து எதை பெறுவதாக இருந்தாலும் முதல் உரிமை உள்ளவர்கள், முன்னுரிமை உள்ளவர்கள் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதனால் குடிமக்கள் அனைவரும் சமம். அந்த வகையில் இஸ்லாமியர் அல்லாதவர்களும் ஒரு வரி செலுத்த வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார். சரி, இப்போ வரி வாங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. எந்த வரி வாங்கலாம்? இப்போ நாம் யோசித்து பார்த்தோம்னா முஸ்லீம்கள்லாம் 2.5% கொடுக்குறாங்க, அதையும் அப்படியே இவங்களுக்கு கடமையாக்கிட்டால் முடிஞ்சு, எல்லா குடிமக்களும் ஒன்று தானே, அதிகமும் பண்ண வேணாம் கம்மியும் பண்ண வேணாம் அப்படின்னு நமக்கு தோணும். அது யதார்த்தமான சிந்தனை தான். ஆனால் பேரரசர் அவ்ரங்கசீப் அந்த 2.5% இவங்களுக்கு கடமையாக்கலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர்களுக்கும் 2.5% கடமையாக்கிட்டா இவர்கள் இல்லாவிட்டாலும் பின்னால் வரக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் 2.5% ஜக்காத்து கடமையாக்கின மாதிரியே அந்த இஸ்லாமிய சட்டத்தை இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மீதும் திணிச்சிட்டாங்களே அப்படின்னு ஒரு வாதம் எடுத்து வைப்பதற்கு அவ்ரங்கசீப் அவர்களை பற்றியும் முஸ்லீம் சட்டங்களை பற்றியும் அவதூறாக பேசுகிறதுக்கு வாய்ப்பாக போயிடும். அதாவது நம்முடைய மத சட்டத்தை இன்னொரு மக்கள் மீது திணிப்பது கூடாது அப்படிங்கிற நல்ல சிந்தனையில் அவர் 2.5% கடமையாக்கலைங்க. இதுதான் உண்மை. இரண்டாவது, அதை விட கம்மியாக்கிறதா அதிகமாக்கிறதா அல்லது வாங்காமல் விட்டுலாமா அப்படின்லாம் யோசிச்சா நம்ம ஏற்கனவே சொன்னோம், வாங்காமல் விட்டாலும் அது பின்னால் உள்ளவர்கள் முஸ்லீம் தலைமுறையினர் நாங்கள் தானே வரி கொடுக்குறோன்னு சொல்லி முன்னுரிமை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை அவ்ரங்கசீப் அந்த இடத்துல தடுக்கிறார். ஆக வரி இல்லாமையும் கொண்டு போகக்கூடாது, முஸ்லீம்களுக்குள்ள அதே வரியவும் போட்டாக்கா முஸ்லீம்களுடைய சட்டத்தை நம்ம மேலே திணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இப்போ என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவ்ரங்கசீப் அவர்கள் முதல்ல விலக்கு தர்றார். இஸ்லாமியர் அல்லாதவர்கள் ஜிஸ்யா வரி கொடுக்கணும். அது யாரெல்லாம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னா பெண்கள், சிறுவர்கள், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், வயோதிகர்கள், ஐந்தாவதாக இளைஞர்களாக இருந்தாலும் சம்பாதிக்கக்கூடிய திறனற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்கள், இந்த மாதிரி. இப்போ இவங்கெல்லாம் சுத்தமாகவே ஜிஸ்யா வரி கட்ட தேவையில்லை. இது அல்லாமல் உழைக்க திராணி உள்ளவர்கள், சத்து தெம்பு உள்ளவர்கள், சம்பாதிக்கக்கூடியவர்கள் தனிநபர் வரியாக தர வேண்டும். அதுக்கு பேர் தான் ஜிஸ்யா. சரி, இப்போ எத்தனை பெர்சன்ட்டு அப்படின்னு வரும் பொழுது அவர் எல்லோருக்குமே ஒரே பெர்சன்டேஜ் சதவிகிதத்தை போடலை.
அவர் அவருடைய சொத்து மதிப்புக்கேற்றவாறு இது வாங்கப்படும் என்று சொல்லியிருந்தார். அது சுமார் 1% 2.5%க்குள்ளாக வந்தது. அதுதான் நிதர்சனமான கணக்கு. சரியான அளவிற்கு அவர் எவ்வளோ ஜிஸ்யா வரி போட்டார் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ வரலாற்று கிதாபுகளில் நான் தேடின வரைக்கும் எனக்கு கிடைக்கல. வரலாற்று புத்தகங்களில் தெளிவான கணக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா அவர் பெர்சன்டேஜே போடலை. அது ரொம்ப நியாயமான ஒன்றும் கூட. இன்றைக்கும் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய வரி சட்ட திட்டங்கள் தெரிஞ்சவர்கள் எல்லாருக்கும் தெரியும். எல்லோருக்கும் ஒரே அளவிற்கு வரி கட்ட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு பழக்கமாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் எவ்வளவு கூர்நோக்கு சிந்தனையோடு திட்டம் போட்டிருக்கிறது என்றால், சின்ன பணக்காரன், நடுத்தரமான பணக்காரன், ரொம்ப பெரிய பணக்காரன் அப்படிங்கிற வகையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அந்த வரி கட்ட வேண்டிய சதவிகிதம் விழுக்காடு என்பது வித்தியாசப்படுகிறது. அந்த மாதிரி தான் அவர் போட்டிருந்தார். அவ்ரங்கசீப் அவர்கள் போட்ட ஜிஸ்யா வரி என்பது முஸ்லீம்கள் கட்ட வேண்டிய அளவை விட மிக குறைவான அளவாகவே இருந்தது என்றுதான் முஸ்லீம் எழுத்தாளர்கள் நிறைய பேர் எழுதுகிறார்கள். முஸ்லீம் அல்லாத எழுத்தாளர் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க வரலாறுகளை. மதன் கூட வந்தார்கள் வென்றார்கள் எழுதியிருக்கிறாரு. நிறைய பேர் வரலாறுகள் எழுதியிருக்கிறாங்க. அப்படி அவர்கள் எழுதுகிற வரலாறுகளில் கூட அவ்ரங்கசீப் அவர்களின் மீது இந்த ஜிஸ்யா குறித்த விவாதம் எழுகிற போது அவர் இப்படியெல்லாம் போட்டு கொடுமைப்படுத்தினார் அப்படிங்கிற தகவல்கள் கிடைக்கல. ஆனால் சில இஸ்லாமிய எதிர்ப்பு சிந்தனையாளர்கள் போன போக்கில் எவ்வளோ வேணாலும் சொல்லிவிட்டு போவோம், யாருக்கு தெரிய போகுது அப்படிங்கிற எண்ணத்தில் 50% வாங்கினார் அப்படின்லாம் வந்து மீடியாக்களில் இன்றைக்கி பரப்புகிறாங்க. சம்பாதிக்கிறதுல 50% கொடுத்துடணுமா வரியா? அப்படி எவ்வளவு கொடுமையான ஆட்சியாளனும் கூட பாதிக்கு பாதி கொடுன்னு சொல்லவே மாட்டாங்க. ஜிஎஸ்டி வரி கூட அவ்வளோ கிடையாது. அதனால் வரி என்பது அந்த மக்களை பாதுகாப்பதற்காக போடப்பட்டது தான் இந்த ஜிஸ்யா வரி என்பது. பொதுவாக இஸ்லாமிய சித்தாந்தம் எப்படிப்பட்டது என்றால், இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பின்பற்றி இஸ்லாமிய நாடாக தன்னை பகிரங்கப்படுத்தி கொண்டு பிரகடனப்படுத்தி கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய இஸ்லாமிய அரசு என்பது இந்த 2.5% ஜக்காத்து தொகையால் மட்டுமே செயல்படும். வேறு எந்த வரியுமே இஸ்லாத்தில் நேரடியான, மறைமுகமான, உள்ரங்கமான எந்த வரியுமே இஸ்லாத்தில் கிடையாதுங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நடைமுறையெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. இப்போ நாம் வந்து நாட்டுக்கு பொருட்கள் வாங்கும்போது வரி கட்டுறோம். அது சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் அதுக்கு வரி கட்டுறோம். ஒரு 10 ரூபாய்க்கு சோப்பு வாங்கினாலும் கூட அதில் டேக்ஸ் இருக்குது. 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குகிறோம், உதாரணத்திற்கு வண்டி வாங்குகிறோம். வண்டி வாங்கினா அதுக்கு 5000 ரூபா டேக்ஸ் கட்டுறோம். இந்த மாதிரி எல்லா பொருட்களுக்கும் டேக்ஸ் கட்டுறோம். இது ஒரு வகை. இதெல்லாமல் நம்ம வீடு வாங்கினா, நிலம் வாங்கினா, நிலம் விற்றா, வீடு விற்றா, வீட்டில் நம்ம குடியிருந்தால் தண்ணி வரி, அப்புறம் வீட்டு வரி, அப்புறம் மின்சாரத்திற்கு நம்ம கொடுக்கக்கூடிய வரி, இன்னும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வரிகள் ஏராளம் ஏராளம். ஆனால் இஸ்லாமிய சித்தாந்தம் எவ்வளவு மிக தெளிவான, அழகான, நிலையான பொருளாதார மேம்பாட்டை மனிதனுக்கு வகுத்து தந்திருக்கிறது என்றால் வெறும் 2.5% கொடுத்தால் வேறு எந்த வரியுமே இஸ்லாத்தில் கிடையாது. அப்படிப்பட்ட வரியை பெற்று ஆட்சியை நடத்தியவர் தான் பேரரசர் அவ்ரங்கசீப். அந்த வரியை இந்துக்கள் அல்லது பௌத்தர்கள், சமணர்கள், சீக்கியர்கள், மொத்தத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வரி செலுத்தாமல் இருந்தாலும் பிரச்சனை, முஸ்லிம்களுடைய வரியையே அவர்கள் மீது செலுத்துவதும் மத ரீதியிலான சட்டத்தை திணிக்கிற பிரச்சனை என்பதையெல்லாம் ஆழமாக யோசித்து தான் அவர் எந்த விதமான ஏழைகளுக்கும் சிரமம் வராத வகையில் வரியை அமைத்தார். அதற்கு பெயர்தான் ஜிசியா என்கிற வரி. எனவே இது அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களாலே எதிர்க்கப்படாத ஒன்று. ஏனென்றால் அவர்களுக்கு நியாயமாக தெரிந்திருந்தது நாம் முஸ்லிம்களை விட கம்மியாகத்தான் கட்டுகிறோம் என்று. இரண்டாவது, ஜிஸ்யா வரி என்பது வாங்கி முஸ்லிம்கள் அதை அனுபவிக்க மாட்டார்கள்.
அது மற்ற மக்களுக்காக வேண்டிய அவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டிய செலவு செய்யப்படக்கூடிய ஒரு தொகையாக பாதுகாக்கப்படும் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஜிஸ்யா வரி என்பது மக்களை பாதுகாப்பதற்காக போடப்பட்ட வரி என்பதை நாம் நல்ல மக்களுக்கு எடுத்து சொல்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் குறைகளை நீக்கி உண்மையை தெரிந்து வாழக்கூடிய சமுதாயமாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இன்னொரு காணொளியிலே நாம் காணலாம்.